பூமியில் உள்ள மனிதர்களையும் எல்லா ஜீவராசிகளையும் பசியும் ருசியும் வாழ வைக்கும். பசி எடுத்ததா? சாப்பிட்டீங்களா? மகிழ்ச்சியாக இருங்கள். புரியுதுங்களா? எப்பொழுதுமே புன்னகையாக இருங்கள். சரி, பசி உணவு மகேந்திரன் என்று தலைப்பு கொள்ள போயிடலாம். இதுக்கு மேலே பாடங்களில் கொஞ்சம் கடந்து உள்ளே போகலாம். மார்க்கம் 3, உண்மை, பசி, பக்தி மார்க்கம், ஞான மார்க்கம், உண்மை மார்க்கம். இது வந்து என்னென்னா உண்மை மார்க்கம். உண்மை மார்க்கம் என்பது உலகத்தில் மிஸ்யூஸே ஒருத்தரும் பண்ணது கிடையாது. அப்படின்னா உள்ளே கடந்து போகும். லாஸ்ட் ஒரு காலகட்டத்தில் நான் வருத்தப்பட்டேன், நீங்கள் எப்படின்றது தெரில. ஏன்னா உண்மையை அறிஞ்சிட்டா வருத்தப்படுவேன். மனிதர் மூலியமாக பிறர் பேச்சை கேட்டு எப்படிலாம் நான் ஏமாந்துக்கிறேன் என் உடம்புக்கிட்ட. ஆனால் லாஸ்ட் வரல என் உடம்பு ஜெயிச்சிடுச்சு, நான் தோத்துட்டேன். இந்த பிறர் பேச்சை கேட்டேன் பாருங்கள், அதில் நான் தோத்துட்டேன். அப்போ தான் உண்மையை புரிஞ்சுக்கினேன். அதனால தான் உலகத்தில் இந்த கிளாஸ் யாரும் எடுக்கலை. நான் எடுக்கிறதுக்கு காரணம் என்ன? உலகத்தில் யாரும் எடுக்கலை. ஏன்னா நான் தோத்துட்டேன். அதில் நான் ஒத்துக்கிறேன் பாருங்கள், அதுதான் உண்மை. புரியுதுங்களா? சப்ஜெக்டுக்குள்ளே போகலாம். கொஞ்சம் சிந்திக்கணும், சிந்திங்க. இப்போது அறிவு இருக்குது, மனம் இருக்குது, அறிவு இருக்குது, உணர்வு இருக்குது. மனம் கொஞ்ச நேரம் அறிவின் பக்கம் இருக்கும். அதில் எல்லாமே அறிவுக்கிட்ட போட்டிங்கன்னா என்ன வேணாலும் மிஸ் பண்ணலாம். மற்ற பேர்கிட்ட வாங்க, அறிவு தான் தெய்வம், அறிவு தான் அனைத்தையும் கொடுக்குது, அறிவு தான் அனைத்தையும் இயக்குது. அது ஒத்துக்கொள்ள வேண்டிய விஷயம். அதையும் கடந்தது ஒன்று இருக்குது, உணர்வு. என்னை பொறுத்த அளவுக்கு என்னுடைய உடல் புரிய வச்சது. உணர்வில் இருந்து பிறந்தது அறிவு, அறிவிலிருந்து பிறந்தது கிடையாது உணர்வு. என்னை பொறுத்தளவுக்கு, ஆனால் உங்களை ஏற்றுங்கன்னு சொல்ல, ஆனால் இந்த கேள்வியை உங்களுடைய உடலிடம் கேளுங்கள். ஏன் ஐயா அறிவை நீங்கள் வந்து புறக்கணிக்கிறீங்கன்னா, அது வந்து பொய் சொல்ல உதவுகிறது, மனிதரை ஏமாற்றுவதற்கு அறிவு உதவுகிறது. அது தப்புன்னு என் உடல் எனக்கு புரிய வச்சிடுச்சு. புரியாத பேரில் பேசின புரிய வச்சுட்டு பிறகு, தப்புன்னு புரிய வச்சுட்டு பிறகு உண்மையின் பக்கம் உணவின் பக்கம் நான் சேர்ந்துட்டேன். சிந்தனை பண்ணி பாருங்கள், செம சூப்பராக இருக்கும். ஒன்றுமே உலகத்தில் மிஸ்யூஸே கிடையாது. நன்றி, மகிழ்ச்சி. பசி உணவு மகேந்திரன்.